அவர் படிக்கணும், அது அவர் மட்டும்தான் பார்க்கணும் இதில், அதுக்காக எழுதியிருக்கேன். என்னோட பேர் நீலவேணி. நான் துடியலூர் பகுதி அசோகபுரம் ஏரியாலேருந்து வரேங்க. நான் வந்து விஜய் சாரை வந்து 1996 தான் தேவா படம் டிவியில் பார்த்தேன். அதுலேருந்தே வந்து விஜய் சார் வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் விஜய் சாரோட ஃபேன் மட்டும்தான். அவருடைய ஞாபகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுனால அவரோட அட்ரஸ் தேடி நியூஸ் பேப்பர்ஸ்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ கிடைச்சது நடிகர் விஜய், சாலிகிராமம், சென்னை 600006ன்னு சொல்லி அதுக்கு வந்து லெட்டர் எழுதி போட்டேன். அதில் கிடைச்ச ஒரு பரிசு தான் எனக்கு இந்த ஃபோட்டோவும் இந்த இது வேணும். அதுக்கப்புறமா அவரை கல்விக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுவார் அப்பத்துல இருந்தே. அதனால நான் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு லெட்டர் போட்ட போது செகண்டா இந்த லெட்டர் எனக்கு வந்து போஸ்ட் பண்ணாரு. இதை பார்க்கும்போது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன் நான் வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சு 8th வரைக்கும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, 9th 10th ஓரளவுக்கு படித்தேன். அதுக்கப்புறம் 11th 12th காலேஜுன்னு போகும்போது எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் மார்க் தான். அதுக்கு காரணமே வந்து விஜய் சார் தான். என்னை ஊக்குவிப்பு படுத்தினதுக்கு காரணமே விஜய் சார் தான். அதனால தான் நான் நல்லாவே படித்தேன். அப்புறம் வந்துட்டு டாக்டர் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். அது கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக இருந்ததுன்றதுனால. டாக்டர் ஆயிருந்தா அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் கண்டிப்பாக விஜய் சாரை மீட் பண்ணணும்னு இருந்து அது ஆகாதனால இன்னும் நான் மீட் பண்ணல. என்னோட ப்ரொஃபஷனல் வந்து வேற மாதிரி போயிடுச்சு. அப்புறம் அது அவரோட ஃபோட்டோஸ் இதெல்லாமே வந்து இந்த மாதிரி பர்ஸ் அப்பத்துலேருந்தே சேர்த்துட்டு இருக்கேன். 1996லேருந்து டிச்சுக்குள்ளார அவரோட போஸ்டர் பார்த்தாலும் விட மாட்டேன். உள்ளே இறங்கி எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருவேன். அந்த அளவுக்கு ஒரு க்ரஷ்ஷு, அவ்வளோ பிடிக்கும். ஒரு தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி வரணும்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்திருக்கேன். அது நம்ம தலைவரே வருவாருன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ அந்த வேண்டுதல் வந்து இப்போ பழிச்சதை நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தலைவர் சீக்கிரமாக வரணும், தமிழகத்தில் நல்லாட்சி நடக்கணும், இயற்கைகள் காப்பாற்றப்படணும், பெண்களுக்கு அவர் வந்து நிறைய பாதுகாவலனாக இருக்கணும். Thank you இந்த வாய்ப்பளி. இப்போ நான் வந்து வீடியோ எடிட்டராக இருக்கேங்க. வீடியோ எடிட்டர், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். வீடியோ எடிட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Own job, own professional.